வணக்கம். தமிழகத்தில் உள்ள அம்மன் ஆலயங்கள்லேயே பிரசித்தி பெற்றது சமயபுரம் மாரியம்மன் கோயில் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். சமயபுரம் கோவிலில் சித்திரை திருவிழா ஏப்ரல் 6ஆம் தேதியில் கொடியேற்றத்துடன் வந்து தொடங்கியிருந்தாங்க. ஒவ்வொரு நாளும் காலையில் அம்மன் பல்லக்கில் எழுந்தருளி கோயிலை வலம் வருகிறார். இந்த நிலையில சித்திரை திருவிழா தேரோட்டம் என்னைக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி திருச்சி மாவட்டத்துக்கு என்னைக்கு உள்ளூர் விடுமுறையும் அறிவிச்சிருக்காங்க, அதுவும் என்னைக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. வருகின்ற 14ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று அம்மன் வெள்ளி குதிரையில வந்து அந்த வாகனத்துல எழுந்தருளி வையாளி கண்டருளும் நிகழ்ச்சி வந்து நடைபெறுது. திருவிழால வந்து தேரோட்டம் வந்து என்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து நடைபெறுது. இது வந்து காலை 10:30லேருந்து 11 மணிக்குள்ள வந்து திருத்தேர் ஓட்டம் வந்து நடக்குது. இந்த நிகழ்ச்சி நடைபெறுது. இந்த நாள் அன்னைக்கு, அதாவது ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி வந்து திருச்சி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை வந்து அளிச்சிருக்காங்க மாவட்ட ஆட்சியர். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்களுக்கும் செய்திகளுக்கும் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.